பைபிள் சொல்ற ராஜ்யம்னா என்னன்னா அது ஒரு தங்க புதையல் அப்படின்னு சொல்லுது பைபிள். ஒரு நிலத்துல ஒருத்தன் வந்து புதையல் இருக்குன்னு பார்த்துட்டான். பார்த்தோன்னே யாருக்கும் சொல்லலையாம். சொல்லாமல் ஓடி போய் அந்த சின்ன லேண்டை வாங்குறதுக்காக தன்னுடைய எல்லா சொத்தையும் வித்தானாம். இப்போ அவன் விற்கிற வீட்டை விட அவன் இன்னும் 100 வீடை வாங்கலாம். அந்த அளவுக்கு வேல்யூவான ஒரு புதையல் அது. அப்போ என்ன சொல்ல வர்றாரு, ராஜ்யத்திற்காக நீ எதை இழந்தாலும் அதை நஷ்டம் என்று எண்ணாத, அது மறுபடியும் 10 ஃபோல்டு வந்து சேர்ந்தே சேரும். ஏனென்றால் ராஜ்யம் என்பது உங்களிடத்துல எல்லாம் வாங்கி கொள்கிற இடம் இல்லை, அது மறுபடியும் உங்களுக்கு 10 மடங்கு கொடுக்கிற ஒரு பெரிய விஷயமா இருக்குது. புதையலை போன்றது. புதையலை வேல்யூ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ராஜ்யத்தையும் அப்படிதான். ராஜ்யத்தை வேல்யூவே பண்ண முடியாது. ராஜ்யத்து மேலே ஒருத்தனுக்கு கண்ணு போயிடுச்சுன்னா அவனுடைய வேல்யூ கூட போகுதுன்னு அர்த்தம். ராஜ்யத்துக்காக ஒருத்தன் விதைக்கிறான்னா அவன் நிறைய அறுக்க போறான்னு அர்த்தம். ராஜ்யத்திற்காக ஒருத்தன் இழக்கிறான்னா அவன் மறுபடியும் 10 மடங்கு பெற்றுக்கொள்ள போறான் அப்படின்னு அர்த்தம்.